நம் திறமையின் மேலுள்ள நம்பிக்கையினாலான சாபங்கள். Praise the Lord. ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். எரேமியா பதினேழு ஐந்து. நம்மில் அநேகர் நான் பிற தெய்வங்களை வணங்குவதில்லை, பெற்றோரை உதாசீனப்படுத்துவதில்லை, எனக்கு நானே சாபம் போட்டுக் கொள்வதில்லை, அதனால் நான் சபிக்கப்படவில்லை என்று சொல்லலாம். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் காரியத்தில் நாம் தவறிவிடக்கூடியவர்களாகத்தான் காணப்படுகின்றோம். ஆம், நம்முடைய ஞானம், அறிவு, படிப்பு, செல்வம், உடல் பலன், நமது திறமை போன்றவற்றின் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவரை விட்டு விலகிச் செல்லும் பொழுது நம்மேல் சாபம் வரும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏரோது அரசன் மக்களுக்கு உரையாற்றின பொழுது மக்கள் எல்லோரும் இது மனித குரல் அல்ல, கடவுளின் குரல் என்று ஆர்ப்பரித்தனர். உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார். ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை, அவன் புழுத்து செத்தான் என்று திருத்தூதர் பணிகள் அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கின்றோம். இதில் ஏரோது அரசன் தன்னை குறித்து பெருமையாக எந்த வார்த்தையும் பேசவில்லை. இது கடவுளின் குரல் என்று சொன்னது அவன் அல்ல, மக்கள்தான். ஆனால் ஏன் ஆண்டவர் அவனை தண்டித்தார்? ஏனென்றால் அவன் அந்த புகழ்ச்சியை, மகிமையை, பேச்சு திறமையை கொடுத்த ஆண்டவருக்கு செலுத்தாமல் தன் திறமையை நினைத்து பெருமைப்பட்டதினால்தான். ஆண்டவர் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்றார். யாக்கோபு நான்கு ஆறு என்பது எவ்வளவு உண்மை என்பதை இந்த சம்பவம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஆம் அன்பானவர்களே, இந்த ஏரோது அரசனை போல நம்மையும் ஆண்டவர் விசாரித்தார் என்றால் நாம் எந்த நிலையில் இருப்போம் என்பதை நினைத்து கூட நம்மளால் பார்க்கவே முடியவில்லை. ஏனென்றால் ஆற்று தண்ணீர் போல் நம் வாழ்க்கை பெருமை மிகுந்த பேச்சுகளால் நிறைந்து காணப்படுகின்றதே. என் பையன் டே அண்ட் நைட்டு விழுந்து விழுந்து படித்தாங்க, அதனால தான் அவனுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சிது. தூங்காமல் கொல்லாமல் வேலை பார்த்தேன், அதனால தான் எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிது. வாயை கட்டி வயிற்ற கட்டி காசு சேர்த்தேங்க, அதனால தான் நான் இந்த வீட்டை கட்ட முடிஞ்சிச்சு. எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு, ஒரு செகண்டில் இந்த வேலையை முடிச்சிருவேன். நான் யார், என் படிப்பு என்ன, என் பதவி என்ன, என்கிட்டே நீ மோதுறியா? அப்பப்பா, இப்படி எவ்வளவு வார்த்தைகளை நம்மை அறியாமலேயே ஒவ்வொரு நாளும் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதே போல் நமது திறமையை, படிப்பை, பதவியை மற்றவர்கள் புகழ வேண்டுமென்றும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் இவை அனைத்தையும் கொடுத்த ஆண்டவருக்கு நாம் அந்த புகழை செலுத்த மறந்து விடுகின்றோம். நம்மை புகழவில்லை என்றால் அவளுக்கு ரொம்ப திமிரு, அவளுக்கு என் மேல பொறாம என்றெல்லாம் சொல்கின்றோமே. தான் செய்ததை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்ன தம் நம் தலைவர் இயேசு எங்கே? இப்படி புகழ்பாக்களை விரும்பும் அவரின் சீடர்கள் என்று சொல்லும் நாம் எங்கே? சிந்திப்போம். Not even God can sink the Titanic. கடவுள் கூட எங்கள் கப்பலை மூழ்கடிக்க முடியாது என்று சொன்ன டைட்டானிக் கப்பலை உருவாக்கிய என்ஜினியர்ஸ் கண்டது என்ன? வெயிலில் உரி போ உருகி போகும் ஐஸ் கட்டி பாறையில் மோதி உடைந்த தம் கப்பலை தான். ஆம், குதிரையை போர் நாளுக்கென்று ஆயத்தமாக வைத்திருக்கலாம். ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று என்பது அவர்களுக்கு தெரியாமல் போயிற்று. தெரியாமல் இப்படி பெருமையாக பேசி நம்மேல் நம்மை அறியாமலேயே சாபத்தை வரவழைத்து கொண்ட நமக்கு இதிலிருந்து விடுதலை உண்டா? நிச்சயம் உண்டு. இப்படி பேசியதற்காக முதலில் ஆண்டவரிடம் நாம் மன்னிப்பை வாங்குவோம். அடுத்தது, இந்த வார்த்தைகளை இனி பேசாமல் அனைத்து மகிமையையும் ஆண்டவருக்கு செலுத்துவோம். எப்படி? ஆண்டவரின் கிருபையால் என் மகனுக்கு டாக்டர் சீட் கிடைச்சது, ஆண்டவருடைய கிருபையினால எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சது, ஆண்டவருடைய தயவுனால இந்த அழகான வீட்டை கட்ட முடிஞ்சிச்சு, ஆண்டவருடைய கிருபையினால என் மக கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு என்று அனைத்திற்கும் ஆண்டவர் தான் ஆண்டவர் தான் என்று சொல்லி நம்மை பழக்கப்படுத்தி கொண்டால் ஆண்டவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். அவர் நம்மில் சந்தோஷப்பட்டால் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் போய்விடுவாரா என்ன? ஆகவே நாம் தூசியிலும் தூசி என்று எண்ணி ஆண்டவருக்கே மகிமையை செலுத்துவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். மகிமைக்கு பாத்திரரே, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று சொன்ன புனித பவுலை போல நாங்களும் எங்களுக்கு உள்ள திறமைகள் நீர் கொடுத்தவை என்று எண்ணி அவற்றிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தவும் எப்பொழுதும் உம்மை மகிமைப்படுத்தவும் தேவையான மனதை எங்களுக்கு தாரும். ஆமேன்.